கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 19வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த 19வது அதிகாரத்தில் 22 வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் தீட்டு கழிக்கும் தண்ணீர், அந்த ஜலம் அல்லது சுத்திகரிக்கும் ஜலம் எப்படி அவர்கள் ப்ரிப்பேர் பண்றாங்க, உருவாக்குகிறார்கள் என்பதை பற்றியும், அது யார் மேலெல்லாம் தெளிக்க வேண்டும், அது தெளிக்கப்படாவிட்டால் அவர்கள் எப்படி தீட்டுப்பட்டிருப்பார்கள் என்பதை குறித்தெல்லாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கலாம். தீட்டு கழிக்கும் தண்ணீர் இல்லைன்னா சுத்திகரிக்கும் ஜலம். கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, கர்த்தர் கற்பித்த நியாய பிரமாணமாவது பழுதற்றதும் ஊனமில்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய சிவப்பான ஒரு கிடாரியை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுங்கள். அந்த கிடாரி சிவப்பான கிடாரி, அது நுகத்தடிக்கு உட்பட்டிருக்க கூடாது, பழுது இல்லாம இருக்கணும், ஊனம் இல்லாம இருக்கணும். அதை எலெயாசார் என்னும் ஆசாரியனிடத்தில் ஒப்பு கொடுங்கள். அவன் அதை பாளையத்துக்கு வெளியே கொண்டு போக கடவன். அங்கே அது அவனுக்கு முன்பாக கொல்லப்பட கடவது. அப்பொழுது ஆசாரியனாகிய எலெயாசார் தன் விரலினால் அதில் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக 7 தரம் தெளிக்க கடவன். இந்த எலெயாசார் என்ன ஆசாரியனிடத்துல ஒப்பு கொடுக்கணும். அதை பாளையத்துக்கு புறம்ப வெளியே கொண்டு போகணும். அங்க அவனுக்கு முன்பாக அந்த கிடாரி, சிவப்பான கிடாரி கொல்லப்படணும். அப்போது அதன் இரத்தத்தில் அந்த ஆசாரியன் தன்னுடைய விரலினால அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக 7 தரம் தெளிக்க வேண்டும். பின்பு கிடாரியை அவன் கண்களுக்கு முன்பாக ஒருவன் சுட்டெரிக்க வேண்டும். அதன் தோலும் மாம்சமும் அதன் இரத்தமும் அதன் சாணியும் சுட்டெரிக்கப்பட வேண்டும். அந்த ஆட்டுக்கிடாரியினுடைய தோல், மாம்சம், இரத்தம், சாணி சுட்டெரிக்கப்பட வேண்டும். அப்பொழுது ஆசாரியன் கேதுரு கட்டையும் ஈசோப்பையும் சிவப்பு நூலையும் எடுத்து கிடாரி எரிக்கப்படுகிற நெருப்பின் நடுவிலே போட கடவன். இந்த கிடாரி முழுவதுமாக சுட்டெரிக்கப்படுகிறது. அந்த கிடாரியினூடாக, அந்த எரிந்து கொண்டிருக்கிற கிடாரியினூடாக கேதுரு கட்டை, ஈசோப்பு, சிவப்பு நூலையும் சேர்த்து இந்த ஆசாரியன் போட்டு இவர்கள் எரிக்கிறார்கள். பின்பு ஆசாரியன் தன் வஸ்திரங்களை தோய்த்து ஜலத்திலே ஸ்நானம் பண்ணி அதன் பின்பு பாளையத்தில் பிரவேசிக்க கடவன். ஆசாரியன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். அதை சுட்டெரித்தவனும் தன் வஸ்திரங்களை ஜலத்தில் தோய்த்து ஜலத்திலே ஸ்நானம் பண்ணி சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். சுத்தமாய் இருக்கிற ஒருவன் அந்த கிடாரியின் சாம்பலை வாரிக்கொண்டு பாளையத்திற்கு புறம்பே சுத்தமான ஒரு இடத்திலே கொட்டி வைக்க கடவன். அது இஸ்ரவேல் புத்திரரின் சபைக்காக தீட்டு கழிக்கும் ஜலத்துக்கென்று காத்து வைக்கப்பட வேண்டும். அது பாவத்தை பரிகரிக்கும். இந்த ஆட்டுக்கிடாரி கேதுரு கட்டை, சிவப்பு நூல், ஈசோப்பு இவையெல்லாம் போட்டு எரித்து அந்த சாம்பலை சுத்தமா இருக்கிற ஒருவன் பாளையத்திற்கு புறம்பே சுத்தமான ஒரு இடத்துல காத்து வைக்கணும், கொட்டி வைக்கணும். அது தீட்டு கழிக்கும் ஜலத்துக்கென்று காத்து வைக்கப்பட வேண்டும்.
கிடாரியின் சாம்பலை வாரினவன் தன் வஸ்திரங்களை தோய்க்க கடவன். அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். இது இஸ்ரவேல் புத்திரருக்கும் அவர்கள் நடுவிலே தங்குகிற அந்நியனுக்கும் நித்திய கட்டளையாய் இருப்பதாக. இந்த கிடாரியை கொன்னவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். அந்த ஆசாரியன் எலெயாசார் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். இந்த சாம்பலை வாரி கொண்டு போனவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். செத்து போனவனுடைய பிரேதத்தை தொட்டவன் 7 நாள் தீட்டுப்பட்டிருப்பான். அவன் 3ஆம் நாளிலும் 7ஆம் நாளிலும் தீட்டு கழிக்கும் ஜலத்தினால் தன்னை சுத்திகரிக்க கடவன். அப்பொழுது சுத்தமாவான். 3ஆம் நாளிலும் 7ஆம் நாளிலும் தன்னை சுத்திகரிக்காமல் இருப்பான் ஆகில் சுத்தமாகான். ஒரு பிரேதத்தை செத்து போனவனை தொட்டவன் 3வது நாள் 7வது நாள் 2 நாட்களிலும் தீட்டு கழிக்கும் ஜலத்தினால அவன் சுத்திகரித்துக் கொள்ளப்பட வேண்டும். செத்தவனுடைய பிரேதத்தை தொட்டும் தன்னை சுத்திகரித்துக் கொள்ளாதவன் கர்த்தரின் வாசஸ்தலத்தை தீட்டுப்படுத்துகிறான். அந்த ஆத்துமா இஸ்ரவேலில் இராமல் அறுப்புண்டு போவான். தீட்டு கழிக்கும் ஜலம் அவன் மேல் தெளிக்கப்படாததினால் அவன் தீட்டுப்பட்டிருப்பான். அவன் தீட்டு இன்னும் அவன் மேல் இருக்கும். செத்தவனுடைய பிரேதத்தை தொட்டுட்டான், ஆனா அவன் இன்னும் சுத்திகரிக்கப்படவில்லை. அவன் எப்படி சுத்திகரிக்கணும்னா தீட்டு கழிக்கும் ஜலத்தை அவன் மேல தெளிக்கணும். 3வது நாளும் 7வது நாளும் தெளிக்கிற போது அவன் சுத்தமாவான். கூடாரத்தில் ஒரு மனிதன் செத்தால் அதற்கடுத்த நியமமாவது, அந்த கூடாரத்தில் பிரவேசிக்கிற யாவரும் கூடாரத்தில் இருக்கிற யாவரும் 7 நாள் தீட்டுப்பட்டிருப்பார்கள். மூடி கட்டப்படாமல் திறந்திருக்கும் பாத்திரங்கள் எல்லாம் தீட்டுப்பட்டிருக்கும். ஒரு கூடாரத்துக்குள்ள ஒருவன் இறந்து போனால், செத்து போனால், கூடாரத்துல இருந்தவங்க, அது அவனை பாக்குறதுக்குன்னு உள்ளாடி என்டர் பண்ணவங்க போனவங்க எல்லாரும் தீட்டுப்படுவாங்க. 7 நாள் தீட்டுப்படுவாங்க. அந்த கூடாரத்துக்குள்ள மூடி வைக்காம இருக்கிற எல்லா பாத்திரங்களும் தீட்டுப்படும். வெளியிலே பட்டயத்தால் வெட்டுண்டவனையாவது செத்தவனையாவது மனித எலும்பையாவது பிரேத குழியையாவது தொட்டவன் எவனும் 7 நாள் தீட்டுப்பட்டிருப்பான். வெளியே யாரையாவது வெட்டுண்டு போனாங்க, அவங்கள தொட்டவன், செத்தவன், மனித எலும்பை தொட்டவன், பிரேத குழியை தொட்டவன் எல்லாருமே 7 நாள் தீட்டுப்பட்டிருப்பாங்க. ஆகையால் தீட்டுப்பட்டவனுக்காக பாவத்தை பரிகரிக்கும் கிடாரியின் சாம்பலிலே கொஞ்சம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதன் மேல் ஊற்று ஜலம் வார்க்க வேண்டும். அப்ப தீட்டு கழிக்கும் தண்ணீர் எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்கன்னா, அந்த கிடாரியின் சாம்பல் ஆல்ரெடி பாளையத்துக்கு புறம்பே சுத்தமான இடத்துல அந்த சிவப்பான கிடாரியை எரித்து அந்த சாம்பலை கொட்டி வைத்திருக்கிறாங்க. அந்த கிடாரியின் சாம்பல்ல கொஞ்சம் எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு அதன் மேல் ஊற்று ஜலம் வார்க்க வேண்டும். அது தீட்டு கழிக்கும் தண்ணீர் அல்லது சுத்திகரிக்கும் ஜலம். எண்ணாகமம் 8:7 அவர்களை சுத்திகரிக்கும்படி அவர்களுக்கு செய்ய வேண்டவை, அதாவது அது லேவியர்களுக்கு சொன்னது. லேவியர்களை சுத்திகரிக்கணும்னா என்ன செய்யணும்னா, அவர்கள் மேல் சுத்திகரிக்கும் ஜலத்தை தெளிப்பாயாக. பின்பு அவர்கள் சர்வாங்க சவரம் பண்ணி தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து தங்களை சுத்திகரிக்க கடவர்கள். இந்த லேவியர்கள் மேல அவங்கள சுத்திகரிக்கிறதுக்கு, பரிசுத்தப்படுத்துறதுக்கும் சுத்திகரிக்கும் ஜலத்தை தெளிக்கணும். அப்ப சுத்திகரிக்கும் ஜலம் அல்லது தீட்டு கழிக்கும் தண்ணீர் எப்படி அவங்க ப்ரிப்பேர் பண்றாங்கன்னா, அந்த சிவப்பான கிடாரியை எடுத்த சாம்பல்ல கொஞ்சம் எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு அதன் மேல் ஊற்று ஜலம் வார்க்க வேண்டும். சுத்தமான ஒருவன் ஈசோப்பை எடுத்து அந்த ஜலத்திலே தோய்த்து கூடாரத்தின் மேலும் அதில் உள்ள சகல பணிமுட்டுகளின் மேலும் அங்கே இருக்கிற ஜனங்களின் மேலும் தெளிக்கிறதும் அல்லாமல் எலும்பையாகிலும் வெட்டுண்டவனையாகிலும் செத்தவனையாகிலும் பிரேத குழியையாகிலும் தொட்டவன் மேலும் தெளிக்க வேண்டும். சுத்தமான ஒருவன் ஒரு ஈசோப்பை எடுத்து அவன் அந்த ஜலத்துல, அந்த தீட்டு கழிக்கும் ஜலத்துல, தண்ணீர்ல அல்ல சுத்திகரிக்கும் ஜலத்துல தோய்த்து அவங்க எல்லா இடத்துலயும் தெளிக்க வேண்டும். சுத்தமா இருக்கிறவன் தீட்டுப்பட்டவன் மேல் மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் தெளிக்க வேண்டும். ஏழாம் நாளில் இவன் தன்னை சுத்திகரித்து தன் வஸ்திரங்களை தோய்த்து ஜலத்தில் ஸ்நானம் பண்ணி சாயங்காலத்திலே சுத்தமாயிருப்பான். தீட்டுப்பட்டிருக்கிறவன் தன்னை சுத்திகரித்து கொள்ளாதிருந்தால் அவன் சபையில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். அவன் கர்த்தரின் பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தினான். தீட்டு கழிக்கும் ஜலம் அவன் மேல் தெளிக்கப்படாததினால் அவன் தீட்டுப்பட்டிருக்கிறான். ஒருவன் தீட்டுப்பட்டு இந்த சுத்திகரிக்கும் ஜலம் அல்லது தீட்டு கழிக்கும் தண்ணீர் அவன் மேல் தெளிக்கப்படாமல் இருந்தால் அவன் பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்துறான். அவனுடைய ஆத்துமா அவன் சபையில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். தீட்டு கழிக்கும் ஜலத்தை தெளிக்கிறவனும் தன் வஸ்திரங்களை தோய்க்க கடவன். தீட்டு கழிக்கும் ஜலத்தை தொட்டவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். சுத்தமா இருக்கிற ஒருவன் தான் இந்த தீட்டு கழிக்கும் ஜலத்தை தெளிக்க வேண்டும். அந்த தெளிக்கிறவனும் வஸ்திரங்களை தோய்க்கணும். தீட்டு கழிக்கும் ஜலத்தை யார் தொட்டாலும் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். தீட்டுப்பட்டிருக்கிறவன் தொடுகிறவைகள் எல்லாம் தீட்டுப்படும். அவைகளை தொடுகிறவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். இது உங்களுக்கு நித்திய கட்டளையாயிருக்கும் என்றார். இப்ப தீட்டா இருக்கிறவன் ஒரு பொருளை தொட்டா அந்த பொருள் தீட்டுப்பட்டிருக்கும். அந்த தீட்டுப்பட்ட பொருளை தொடுகிறவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். இந்த அதிகாரம் முழுவதும் தீட்டு கழிக்கும் தண்ணீர் அல்லது சுத்திகரிக்கும் ஜலம் எப்படி அவங்க ப்ரிப்பேர் பண்றாங்க, அதை எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, அந்த தீட்டு கழிக்கும் ஜலத்தினால அந்த தண்ணீர்னால தீட்டானவர்கள் மேல தெளிக்கிற போது அவர்கள் சுத்தமாகிறார்கள், சுத்திகரிக்கப்படுகிறார்கள் என்பதை குறித்தெல்லாம் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காத்து உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. ஆமேன்.